அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மணக்க மணக்க Mutton குழம்பு எங்கள் வீட்டு ஸ்டைலில் சூப்பராக எப்படி பண்ணுறதுன்றதான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு சாதாரண ரைஸுக்கு மட்டும் இல்லாங்க, க்ரீ ரைஸ், சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் செம்ம அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். இந்த குழம்பு எப்போ வச்சாலும் நைட் எங்கள் வீட்டில் சப்பாத்தி போட்டுருவோம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க இந்த குழம்பு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இல்லைனா நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா 2 துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. பட்டை பொரிய ஆரம்பித்ததும் 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ இது லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதும். பொதுவாகவே நான்வெஜ் ரெசிபி சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி நெக்ஸ்ட்டு சேர்த்துக்கணும். 2 பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் கூடுதலான அளவில் இருந்தால் நல்லா கலர் வரும், அதே நேரத்தில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி வதங்குற வரைக்கும் நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்க்கக்கூடாது. நல்லா மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வதக்கினாலே போதும். ரொம்ப வந்து வதக்கினா அதோட வாசனையே மாறிடும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து காரத்துக்கு நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், தனி மிளகாய் தூள். இப்போது இதோட தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்க விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1 மினிட் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம 1/4 கிலோ அளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய மட்டனை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எலும்பு கறியாக தான் எடுத்திருக்கேன், குழம்புக்கு அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலாவோடைய ஒரு 1 மினிட் வந்து இதை நல்லா வந்து பெரட்டி பெரட்டி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் எக்ஸஸ் ஆகி நல்லா வற்றணும். ஸோ நல்லா வத்த ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா கெட்டியாக மாறிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கெட்டியமாக ஆகணும். இதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேருங்க. இப்போ அந்த மசாலாவோட தண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வெயிட் போட்டு இதை விசில் வைக்க போகிறோம். பொதுவாக நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய அந்த கறி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எந்த விசிலில் வேகுமோ அதுக்கு ஒரு விசில் முன்னாடியே எடுத்துடணும். ஃபைனலாக ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். நம்ம விசில் வைக்கிறதுக்கு முன்னாடி இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ மூடி போட்டு நான் 3 விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். 3 விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வச்சுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு Mutton நல்லா பஞ்சு போல் வேகும். இப்போ விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே கம கமன்னு வாசனையோட Mutton சூப்பராக குக்காகி இருந்தது. ஸோ இப்போ லைட்டாக நீங்கள் ஒரு டைம் வந்து கலந்து விட்டுட்டு செக் பண்ணிக்கோங்க Mutton எந்த அளவுக்கு குக்காகி இருக்குன்னு. கத்தி வச்சு நீங்கள் Mutton பீஸை கட் பண்ணும்போது 2 பீஸாக வந்து கட் ஆனால் போதும். இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% குக் ஆகிருச்சு. நம்ம வந்து இன்னும் காய் வந்து போட்டு வேக வைப்போம். ஸோ அதில் வந்து ஒரு 10% குக் ஆகும். ஸோ கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு.
இப்போ இதெல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம காய்கறிகள் சேர்த்துக்கலாம். காய்கறிகள் நான் எக்ஸ்ட்ராவே நிறைய சேர்த்துருக்கேன். 2 முருங்கைக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், ஒரு சின்ன சொரக்காய், அதோட வந்து 3 கத்திரிக்காவை இந்த மாதிரி கீரி போட்டு வச்சிருக்கேன். இதோட நம்ம வந்து நிறைய காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு காய்கறிகள் பிடிக்காதுன்னா வெறும் உருளைக்கிழங்கு மட்டுமே கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய்கறிகள்லாம் சேர்க்கும் போது உங்களுக்கு நிறைய சேர்த்துருக்க மாதிரி தெரியும். ஆனால் வெந்ததுக்கப்புறம் எல்லாமே சுருங்கி போயிடும். இப்போ இதை நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம், காய்கறிகள் வேகிற அளவுக்கு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஃபைனலாக இதில் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. மல்லித்தூள் லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், அப்போ தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ காய்கறிகள் வேக வச்சிடலாம். நல்லா கொதி வந்தோன்னே மூடி போட்டுட்டு வெயிட்லாம் போட தேவையில்லை, ஜஸ்ட் அப்படியே போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் லோ குக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 20 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்கறிகள்லாம் நல்லா சூப்பராக பஞ்சு போல் வெந்துடும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி போடும் போது நிறைய காய்கறிகள் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் வெந்ததுக்கப்புறம் எல்லாமே சுருங்கிருச்சு பார்த்தீங்களா. ஸோ இப்போது இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அரை மூடி அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியமாக அரைங்க இந்த மாதிரி, அப்போ தான் நம்ம அம்மியில் அரைச்ச டேஸ்ட் இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா திக்காகிடும். ஸோ இப்போ உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு வந்து தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சிடலாம். ஆனால் கொதிக்கும் போது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ ஃபைனலாக உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். எண்ணெய்லாம் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்து கம கமன்னு நமக்கு கறி குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். நீங்களும் கட்டாயம் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாதத்துக்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.